ரெண்டு விதமான முகம் Ramadoss உக்கு இருக்கு.
ம். ஆ, ரெண்டு வகையான முகம்.
ரெண்டு வகையான முகம்.
ஆ.
இப்ப நீங்க பேசுற முகம் வந்து ரெண்டாவது முகம்.
<laughs> ம்.
உண்மையிலே அவருடைய மருத்துவரா அப்படிங்கிறத அவர் வந்து அவருடைய கல்வி தகுதியெல்லாம் வந்துட்டு மறு ஆய்வு செய்யணும்.
ரெண்டு வகையான முகம் சொல்றீங்க. ஒரு வகையான முகம் வந்து நீங்க சொன்ன மாதிரி தமிழ் குடிதாங்கி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வகையான முகம் என்னன்றதை நீங்க சொல்லவே இல்லை. இல்ல ஆரம்பத்திலே சொல்லிட்டாருங்க சார்.
அவர் பேசுற அரசியலே அதுதான்.
இப்ப நீங்க சொல்றீங்களே, இது ஆரம்பத்திலே அவர் சொல்லிட்டாரு, ஒரு தெலுங்குக்காரர் வந்து ஆட்சி செய்யணுமா அப்படின்ற மாதிரி கேட்டாரு ஆல்ரெடி.
ஏங்க, அவர் தெலுங்குக்காரனா கூட வந்து இனமா போயிருது.
ஆ ஆ
அவர் அப்பட்டமா சாதியை பின் பண்றாரு. இன்னைக்கு இன்ற நிமிடம் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்ன நிலைப்பாட்டுல Ramadoss ஒரு முகத்தை வந்து நாங்க வெளியே கொண்டு வந்தோமோ அது உண்மையான முகம்னு சொல்லி அவரே காட்டிக்கிறார்.
ம் ம் ம்
நிறைய பேர் வந்து வழக்குகளோட இருக்கிறாங்க.
ம் ஆல்ரெடி இருக்கிறாங்க.
ஏற்கனவே வந்து வட மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்புக்கு போகாம இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எல்லாம் பார்க்கும்போது நிறைய சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் வந்துட்டு தம்பிகள்லாம் வந்து அருவாளோட பேட்டி கொடுக்குறான்.
ம் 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 ஆமா, ரீல்ஸ் எல்லாம் போடுறது.
மிக மோசமா வந்து விமர்சனம் பண்ணி பேசுறான். அப்பட்டமாக வந்து சாதியை சொல்லி திட்டுறான்.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். அரசியல் களத்தை நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. நம்ம மருத்துவர் Ramadoss அவர்கள் ஒரு பேட்டியில பேசுறப்ப அண்டம் கிடுகிடுக்க நாங்க போராட்டம் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு தோணிகள் ஃபுல்லாமே எப்படி இருந்திருக்குன்னா, ஆஹ் கலவரத்தை மேற்கொள்ளும்டா நாங்க அப்படின்ற மாதிரிதான் அவருடைய பேச்சு தோணிகள்லாம் இருந்திருக்குது. ஸோ வந்து இப்ப இந்த ஒரு விவகாரத்தை பாக்குறப்ப கடந்த காலங்கள்ல Ramadoss அவருடைய போராட்ட காலமுமே அந்த மாதிரிதான் அமைஞ்சிருக்கு, கலவரங்கள்லாம் மேற்கொண்ட மாதிரிதான் அமைஞ்சிருக்குது. இதுல விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடத்தி இருக்காங்க, அதுவும் கூட நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும். ஸோ அந்த வகையில பாக்குறப்ப ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பர்சனா இது வந்து இவருடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
Ramadoss உடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமா பிரிக்கணும்.
ம்
துவக்க காலத்துல அவர் பேசின அரசியல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இடதுசாரி சிந்தனை தான்.
ம்
சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய வகையில வந்துட்டு அவருடைய போராட்டங்கள்லாம் அமைஞ்சிருந்தது. வெகுவாக வந்துட்டு தமிழ்நாடு பூரா வந்து இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல மார்ஜினலைஸ்டு செக்டார்னு, விளிம்பு நிலை சமூகம்னு.
ம் ம் ம்
அப்ப அவர் வந்து vanniyar தலித் ஒற்றுமையை பேசினார்.
ஓ, ஸ்டார்டிங்ல.
ஆமா, துவக்க காலத்துல வந்துட்டு இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல ஆஹ் தொண்ணூறுகள் காலகட்டங்கள் எல்லாம் அறியப்பட்ட நபரா எப்படி அறியப்பட்டார்னா, அவர் வன்னியர்களுக்கு மட்டும் தலைவரா இல்லை, அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு தலைவரா வந்து அறியப்பட்டார், காட்டிக்கிட்டாரு.
ம் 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 ம். ம் காட்டிக்கிட்டாரு. ம் ம் ம்.
ஏன்னா தமிழ் குடிதாங்கி அப்படின்ற பட்டம் கொடுத்தது விடுதலை சிறுத்தை எல்லாம் வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவருடைய பிணத்தை வந்து குடிதாங்கிங்கிற ஊர்ல அவரே நேரடியா சுமந்துட்டு போய் ஒற்றுமையை வலியுறுத்தினாரு அப்படிங்கிறதுக்காக வந்து அவருக்கு கொடுத்தோம் இந்த விருதெல்லாம்.
ம். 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 ம் ம். ஓ! ஓ ஓ ஆ ஆ.
அப்படி ரெண்டு விதமான முகம் Ramadoss உக்கு இருக்கு, ரெண்டு வகையான முகம்.
ம். ஆ ரெண்டு வகையான முகம். ஆ.
இப்ப நீங்க பேசுற முகம் வந்து ரெண்டாவது முகம்.
<laughs>
எண்பத்தாறு வயது கடந்த ஒரு தலைவர், தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முதுபெரும் தலைவர்.
ம் ம். சரி. ம் ம்.
ஆனா அவர் நேரடியா அந்த பேசின விதங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவருடைய மருத்துவரா அப்படிங்கிறத அவர் வந்து அவருடைய கல்வி தகுதியெல்லாம் வந்துட்டு மறு ஆய்வு செய்யணும்.
ம். ஓ! இப்ப ரெண்டு வகையான முகம் சொல்றீங்க. ஒரு வகையான முகம் வந்து நீங்க சொன்ன மாதிரி தமிழ் குடிதாங்கி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வகையான முகம் என்னன்றதை நீங்க சொல்லவே இல்லை.
வெளிப்படையா சொல்றாருங்க நாட்டினுடைய முதல்வரை ஒரு சமூகத்தை வந்து அடையாளப்படுத்தி பிம்பப்படுத்த முயற்சி முயற்சி பண்றாரு.
ஆ. ம். ம். ம் ம் ம்.
உங்களை வந்து நான் சந்திக்கிறதுக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா அவரை எதை வந்து அந்த வன்னிய மக்களுக்கு கற்பிதம் பண்ண முயற்சிக்கிறார், எதை சொல்ல முயற்சிக்கிறார்?
ம். ம். ம் ம் ம். ம் ம்.
அதாவது அப்பட்டமாக ஒரு ஒரு மைனாரிட்டி செக்டாரு, ஒரு மைனாரிட்டி வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்களை ஆள்றாரு.
ம் ம்.
நாம வந்து இத்தனை கோடி பேர் இருக்கிறோம், ஆனா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ஆளுகிற வாய்ப்பு வந்து மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவருடைய அரசியல் அதுதான்.
ம் ம் ம். ம் ம். ம். இல்ல ஆரம்பத்திலே சொல்லிட்டாருங்க சார்.
அவர் பேசுற அரசியலே அதுதான்.
இப்ப நீங்க சொல்றீங்களே, இது ஆரம்பத்திலே அவர் சொல்லிட்டாரு. ஒரு தெலுங்குக்காரர் வந்து ஆட்சி செய்யணுமா அப்படின்ற மாதிரி கேட்டாரு ஆல்ரெடி.
ஏங்க, அவர் தெலுங்குக்காரனா கூட வந்து இனமா போயிருது.
ஆ ஆ.
அவர் அப்பட்டமா சாதியை பின் பண்றாரு, சாதியை பின் பண்றாரு, பாயிண்ட் அவுட் பண்றாரு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ. சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ.
அதாவது தமிழ்நாட்டுல இப்படி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கறத தான் வந்து இப்ப நம்ம வந்து தெரிய வேண்டிய விஷயம். அந்த அரசியல் கலந்தாய்வுங்கிறதே, இந்த உரையாடல்ங்கிறதே எவ்வளவு பிற்போக்குத்தனமான அரசியல் தலைவர்கள் பின்னாடி இந்த தமிழினம் வந்து அணு அப்படியே அணிவகுத்து போய்கிட்டு இருக்கு.
ஓ ஓ ஓ. ம் ம். ம். வன்னிய சமுதாய மக்கள். ம்.
தமிழினம்ன்றதே நான் சொல்றேன் நான்.
மொத்தமா சொல்றீங்க. ஆ.
ஏன்னா தொண்ணூறுகள் காலவட்டு கட்ட வரைக்கும் வந்துட்டு நான் சொன்னேன்ல, அனைத்து மக்களுக்குமான, அதாவது குறிப்பா வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு வன்னியருடைய ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு தலைவர்னு சொன்னோம்ல, அப்ப அன்னைக்கு வந்துட்டு அவர் பின்னாடி வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் அணிவகுத்து போனாங்க, அதுல ஒண்ணும் மாற்று கருத்துலாம் கிடையாது.
ம் ம் ம். ம் ம் ம். ஆ ஆ. ம்.
ஆனா இது எப்ப வந்து வெளிப்படையாக அவருடைய இரண்டாவது முகம் வெளியே தெரிஞ்சதுன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெகுஜன மக்கள் இயக்கத்தை வந்துட்டு முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவராக அன்னை எழுச்சி தமிழர் மக்கள் அடையாளம் கண்டு அவரை வந்து தூக்கும் போது, அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய உண்மையான முகம் வெளிப்பட்டது.
வரலாறு ஆ ஆ. ம் ம். ம். ம் ம். ம் ம். ம். காழ்ப்புணர்ச்சி உண்டாகுது அது மூலமா.
நிச்சயமா.
ம். thirumavalavan உடைய வளர்ச்சியின் விளைவாக அவருக்கு காழ்ப்புணர்ச்சி உண்டாகுது.
ஆமா, ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் வந்துட்டு தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை பேசி வந்த விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அங்க வட மாவட்டங்கள்ல அரக்கோணம் இந்த கலவரம்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கலவரத்தை வந்து குறிப்பாக வந்து Ramadoss வந்து அவருடைய தலைமையில கட்டமைக்கும் போது கட்டமைக்கும் போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பா ஆதரவாக பாதுகாப்பு கேட்டு போராடின இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்.
ஆ. ம் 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 ம். ம் ம். ம் ம் ம். ம் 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 ம்.
அன்னைக்கு வந்து இவருடைய அரசியலை வந்து அம்பலப்படுத்தின இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இன்னைக்கு இன்ற நிமிடம் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்ன நிலைப்பாட்டுல Ramadoss முகத்தை வந்து நாங்க வெளியே கொண்டு வந்தோமோ அது உண்மையான முகம்னு சொல்லி அவரே காட்டிக்கிறார்.
ம் ம். ம் ம். ரெண்டாவது இன்னொரு கேள்வி சார், அதாவது இந்த மாதிரி Ramadoss அவர்கள் வந்து ஒரு பொது மேடைகள்ல வந்து இந்த மாதிரி பேசுறாரு, அவருடைய உடல் மொழிகளும் சரி, அவருடைய பேச்சு வழக்குகளும் சரி, கலவரத்தை தூண்டும் விதமாவே இருக்குது. அப்ப அந்த vanniyar சமுதாயத்துல இருக்கிற இளைஞர்களுடைய வாழ்வியல் எந்த மாதிரி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
நிறைய பேர் வந்து வழக்குகளோடு இருக்கிறாங்க.
ம் ஆல்ரெடி இருக்கிறாங்க.
ஏற்கனவே வந்து வட மாவட்டங்கள்ல வேலை வாய்ப்புக்கு போகாம இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எல்லாம் பார்க்கும்போது நிறைய சின்ன சின்ன இளைஞர்கள்லாம் வந்துட்டு தம்பிகள்லாம் வந்து அருவாளோட பேட்டி கொடுக்குறான்.
ம் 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 ம். ஆமா, ரீல்ஸ் எல்லாம் போடுறது.
மிக மோசமா வந்து விமர்சனம் பண்ணி பேசுறான், அப்பட்டமாக வந்து சாதியை சொல்லி திட்டுறான்.
ம் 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 ம்.
அப்படி ஒரு நிலையை வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில கொண்டு போன நபர் யாருன்னா பெரும்பங்கு பெரும்பங்கு வட மாவட்டங்கள்ல வன்னிய இளைஞர்களுடைய பாதிப்புக்கு கல்வி பாதி கல்வி வந்து பாதிக்கப்படுது படுது, அவங்க வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது, வழக்குகள் குற்ற வழக்குகள் வந்து பின்னணிகளை அவங்க போறாங்க அப்படின்னா அதுக்கு பெரும்பான்மையா வந்துட்டு இது போன்ற சாதி உணர்வை ஊக்கப்படுத்துகின்ற ஊட்டுகின்ற Ramadoss தான் காரணம்.
ஆமா தாஸ். ம் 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 ம்
அது வந்து நிதர்சனமா வந்து பேசுறாங்க.
ம். இல்ல, அவர் மட்டுமே காரணம் எடுத்துக்கலாம், அவர் மட்டுமே காரணம் எடுத்துக்கலாமான்றேன்.
பெரும்பான்மையான்னு சொல்லிட்டேன்ல, பெரும்பான்மையாக சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ.
ஏன் அதை பெரும்பான்மைன்னு சொல்றேன்னா அவரை தவிர வந்துட்டு இப்படி பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல இப்ப ஆள் இல்லை.
ம்.
ஏன்னா அவருடைய பேச்சுகள் பார்க்கும்போது ஒரு முதல்வரை வந்து இப்படி எல்லாம் கொச்சையா பேசுவாங்களா?
<laughs> ம் ம்.
எந்த அரசியல்வாதியும் இது வரைக்கும் பேசல, யாரும் பேசல.
பேசல. ஆ, ஆ. ம் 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 ம்.
அப்பட்டமாக நீ வந்து உன்னை வந்து நான் பாக்குறது எனக்கு வந்து அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா, முதலமைச்சரை பாக்குறது அவமானம்னு சொல்றாருன்னா, இன்னைக்கு அவர் யாரு பின்னாடி போயிட்டு இருக்கிறாரு?
ம் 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 ம்.
அவர் யாரு பின்னாடி போயிட்டு இருக்கிறாரு?
பிஜே.
மோடி அமித்ஷா பின்னாடி போயிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா. ஆ ஆ.
பொது மேடையில பாக்குறேன், அவ்வளவு பெரிய தள்ளாத வயதுல மேல ஏறி நின்று இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பாக்குறேன்.
ம் ம்.
அவருடைய மோடி அப்ப யாரு உங்களுடைய பார்வையில?
ம் ம். ம் ம்.
அமித்ஷா யாரு உங்களுடைய பார்வையில?
புனிதரா மாறிட்டாலோ? ம் ம்.
அப்படி அவர்களும் வந்து மைனாரிட்டிஸ் தான், அவர்களும் மைனாரிட்டிஸ் தான்.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
அப்ப இப்படிப்பட்ட சாதிய பிற்போக்குவாதிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியலை பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
அவங்க பின்னாடியும் அணிவகுத்து போறதுக்கான சில கூட்டங்கள் இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட கூட்டத்தினரை வந்துட்டு நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை வந்துட்டு சமூக ஊடகங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இந்த பேட்டியை நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்ப ஏ இப்ப anbumani ramadoss அவர்கள் வந்து தன்னுடைய மக்களை அரசியல் படுத்துறதுல ஒரு மிகப்பெரிய தேக்கங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. என்னன்னா அரசியல் ஞானத்தை புகுத்துறது கிடையாது அப்படின்ற மாதிரி, அதாவது அரசியலை சொல்லித்தரது கிடையாது, அரசியல்னா என்னன்னு சொல்லி கொடு ஆஹ் சொ ஆ ஆ
சாதி சாதி ஒரு அழகான சொல் அப்படின்றாரு.
அப்படின்றாரு. ஆ ஆ
எவ்வளவு மோசமான ஒரு நிலையை பாருங்க.
ம் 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 ம்
சாதி ஒழிப்பு பேசிய இயக்கம், சாதி ஒழிகன்னு சொன்ன முறை இயக்கம், சா வன்னியர்களும் தலித்துகளும் வந்து ஒற்றுமையா இணைஞ்சோம்னா வந்துட்டு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணலாம்.
ம் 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 பண்ணலாம். ஆ ஆ
நாம எல்லாருமே வந்துட்டு பொருளாதார ரீதியா வந்துட்டு ஒரே நிலையில தான் இருக்கிறோம், யாரும் வசதி படைச்சவங்க கிடையாது.
ம் ம்
இந்த வறுமையை வந்துட்டு நம்ம துடைக்கணும்னா நம்ம ஒற்றுமையா இணையணும்னு சொல்லி பேசி கட்டியமைக்கப்பட்ட ஒரு இயக்கம்.
ம் ம் ம்
கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்துட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவர் தான் இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை அறிக்கையில ஒரு ஒரு கொள்கையாக ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் வெளிப்படையாக வந்துட்டு சாதியை வந்து ஒரு அழகான சொல் அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்கன்னா எந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கு மாறுறாங்க?
ம் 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 அந்த மக்களை வந்து அரசியல் ஞானத்தை புகுத்தாம ஜாதி ஞானத்தை புகுத்தி இருக்காங்க, ஜாதி வெறி ஞானத்தை புகுத்தி இருக்காங்க.
இதுதான் வந்து இது யாருடைய வேலை?
ம் ஆ ஆ ம்
இதுதான் சனாதனவாதிகளுடைய வேலை, சங் பரிவாருடைய வேலை. இப்ப அவங்க யார் பின்னாடி அணிவகுத்து போறாங்கன்னா ஆர் எஸ் எஸ் கொள்கையை அப்படியே நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு இயக்கமாக இன்னைக்கு paatali makkal katchi மாறிடுச்சு.
ம் சார் அவங்க வந்து
அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சரை வந்துட்டு பொது மேடையில பேசுறாருங்க, பொது மேடையில பேசுறாரு.
ம் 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 இப்ப சார் அவங்களுடைய சமூக நீதி அவங்க கேட்கிறாங்க, நம்ம அதுக்காகவே அவங்க வந்து R S R S S உடைய ஒரு கைக்கூலியா மாறி போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல முடியாது இல்லையா?
என்ன சமூக நீதி பேசுனாங்க?
அதான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கேட்கிறாங்க.
பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்கறது சரி, யார்கிட்ட கேட்க முடியும்?
ஆ ஆ சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்
இன்னைக்கு அவரு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு யார்கிட்ட கேட்க முடியும்? இல்ல, தமிழ்நாட்டுல இடஒதுக்கீடு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு இடஒதுக்கீடு இருக்கு.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு உள்ள இடஒதுக்கீட்டுல அருந்ததியர்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடா தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இன்னைக்கு சட்டமாக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
இன்னைக்கு உள்ளிட ஒதுக்கீடு அவங்களுக்கு வந்து பலனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே போல உள்ளிட ஒதுக்கீடை கேட்டு தான் வந்துட்டு paatali makkal katchi கோரிக்கை வச்சாங்க. அதிமுக காலத்துல வந்துட்டு அதை கொண்டு வந்தாங்க.
அதான் சார், அது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம பண்ண முடியாது இல்லையா?
ஆமா, இப்ப அதை சொல்லி தானே வந்துட்டு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அதை ரத்து பண்ணுச்சு, உயர் நீதிமன்றமும் அதை ரத்து ரத்து பண்ணாங்க.
ஆ அதைத்தான். ம் ம் ஆமா. ஆ இல்ல அதுதான் அப்ப கணக்கெடுப்புன்றது.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பாக அது வந்து நீதிமன்றத்துல வந்து சேலஞ்சுக்கு கொண்டு போறாங்க.
ம்
அப்ப நீதிமன்றம் வந்துட்டு மக்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணாம நீங்க வந்து இப்படி வந்து ஒரு இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது தவறு அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை வந்து ரத்து பண்றாங்க.
ம் ம் ம்
இப்ப மீண்டும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் நடத்தணும் அப்படின்னு சொன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து நடத்தணும்.
ம் ம் ம்
அப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் நடத்த வேண்டியது இருக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதான் சொல்றாங்க. ஆ ஆ
மத்திய அரசு இருக்கு. மத்திய அரசு யாரு இன்னைக்கு ஆட்சி பண்றா?
பிஜேபி.
பிஜேபி, மோடி கவர்மெண்ட் தான்.
ம்
யார் அதுல கூட்டணி வச்சிருக்கிறா?
Ramadoss அவர்கள்.
Ramadoss கூட்டணி வச்சிருக்கிறாரு.
ம்
அப்ப இவர் யார்கிட்ட கேட்கணும்?
ஆ மோடி அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
மோடி அவர்கிட்ட கேட்கணும்.
ம் ம்
சரி, ரைட். அப்ப மாநில அளவுல வந்துட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா யாரு வந்துட்டு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும்?
அது வந்து ம மத்திய அரசாங்கம் அமைச்சு இது நாடாளுமன்ற அவை கொடுக்கணும்.
மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுக்கணும், நாடாளுமன்றம் அவை கொடுக்கணும்.
ஆமா,
அப்ப நாடாளுமன்றத்துல இப்ப யாரு உறுப்பினரா இருக்கா? ராஜ்யசபை உறுப்பினரா?
மதிப்பிற்குரிய anbumani ramadoss.
சரி, ரைட்டு. அப்ப இப்ப யாரு யார்கிட்ட எப்ப எது எப்படி கேட்கணும்?
ம். பார்லிமெண்ட்டுக்கு போகணும்.
நாடாளுமன்றத்திலே அவர் கேட்கலாம், இல்ல கூட்டணின்ற அடிப்படையில வந்துட்டு நேரடியாக வந்துட்டு பிரதம அமைச்சரையோ உள்துறை அமைச்சரையோ பார்த்து கேட்கலாம்.
ஆ. ம் ம்.
இவ்வளவு வாய்ப்புகள் இருந்தும் இவ்வளவு அதிகாரம் இருந்தும் அவர் அதை கேட்காம பொது மேடையில வந்துட்டு இப்படி அருவருக்கத்தக்க வகையில ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை இதுக்கு மேல யாரும் அசிங்கமாலாம் பேச முடியும்?
அதனால ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலின்னு சொல்றீங்க நீங்க.
ஏங்க இதுதாங்க உண்மை.
ம் ம் ம்.
ஆர் எஸ் எஸ் வேலை என்ன?
ம் ம்.
பொய்யவே பொய்ன்னு தெரிஞ்சும் பேசுறது.
உண்மையா பேசுறது. ஆ ஆ.
அதை வந்து பொய் அப்படின்றத எப்ப முடிவு பண்ணணுமோ மக்கள் முடிவு பண்ணணும். ஆனா இன்னைக்கு அதை பேசு பொருளாக மாற்றணும் அப்படின்னு சொல்றதுதான் வந்து ஆர் எஸ் எஸ் அஜெண்டா.
ம் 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 ம்.
எங்க முட்டாள்தனமா இருக்குங்க சில கருத்துகள், ஆனா அதை தொடர்ந்து மக்கள் மத்தியில விதைச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க.
ம்.
எல்லாருமே பாருங்க, பொதுவாகவே சங்கிகளுடைய பேச்சுக்களை எல்லாம் பார்த்தோம்னா பொய்ன்னு தெரிஞ்சும் கருத்தா பேசுவாங்க, கருத்து உருவாக்கம் பண்ணுவாங்க.
ம் ம். ம் ம்.
அந்த வேலையை தான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாரு.
ஓ, அதை நோக்கி நம்ம விவாதங்கள் போறப்ப அவங்க மேல ஆட்சி அதிகாரங்கள் ம- மத்த இடங்கள் மூவ் ஆகி போய்கிட்டே இருப்பாங்க அவங்க.
ஆமா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை இப்படி நாம பேசுவது வந்து தவறு, இப்படி இது அழகல்ல அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்?
ம் ம். ம் ம். ம். ம்.
நல்லா விவரம் தெரிஞ்ச Ramadoss உக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனா தெரிஞ்சும் அவர் பேசுறாருன்னா அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மைனாரிட்டி செக்டார்ல இருக்கக்கூடியவங்க இந்த நாட்டை ஆள்றாங்க, நாம இத்தனை கோடி பேர் இருந்தும் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை பெற முடியல, நான் உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்டு எனக்கு அதை செய்ய மாட்டேன்றீங்க, என் வயசு இவ்வளவு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னு பேசுறாரு.
ம். ம். ம் ம். ம் ம். ஓ. ம் ம். கருத்து உருவாக்கங்களை உருவாக்குறாரு, ஐடியாலஜி உருவாக்கு.
ஐடியாலஜி தான்.
ம் ம்.
இதே தான் வந்து நாடக காதல் ஒண்ணு கொண்டு வந்தாரு.
ம் ம் ம்.
பாசிசம் வந்து சங் பரிவார் கும்பல் வந்துட்டு என்ன பண்ணாங்க, லவ் ஜிகாத்துன்னு ஒண்ணு சொல்லி யார் யார் காதலர்கள் வந்து இது பண்றாங்களோ அது பூரா வட மாவட்டம் வட மாநிலங்கள்ல அடிச்சு இது பண்ணாங்க.
ம். ம்.
அவரு அப்படியே வந்து நாடக காதல்னு கொண்டு வந்துட்டாரு.
ம் ம் ம்.
இப்ப இவர் எதுவும் வந்து வேற ஒண்ணும் கிடையாது. இவருடைய வடிவம் வந்து என்னன்னா, தமிழ்நாட்டுல இயங்கக்கூடிய தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஆர் எஸ் எஸ் கும்பல் தான் வந்து பாட்டாளி paatali makkal katchi.
தமிழ்நாட்டினுடைய பிஜேபி அவரு. தமிழ்நாட்டுல இயங்கக்கூடிய பாஜகவினுடைய ஒரு பிரான்ச்ன்றீங்க.
அதான் அதான் உண்மை. அதனாலதான் அவங்க நேரடியா வந்துட்டு பாஜகவோடு கூட்டணி வச்சு இந்த தேர்தலெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
இப்ப ஒரு தமிழ் தேசிய கட்சி பா பாஜக இடைத்தேர்தல் நடக்குது, யாரை வந்துட்டு வேட்பாளராக போட்டாங்க?
ம். ம் ம் ம். ஆமா, பாமக பாமக.
விக்கிரவாண்டியில யாரை வேட்பாளராக போட்டாங்க? பாமக தான்.
ம்.
டிஸ்கஷனே கிடையாது, அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிட்டாங்க. ஆமா, அறிவிச்சது வந்து அவங்க தான் அறிவிச்சாங்க.
அப்ப இப்ப பாஜகவுடைய ஒரு முகமா இல்ல, பாஜகவே மாறிடுச்சு பாமக.
ஆமா, ஒரு கலந்துரையாடல் இல்ல, எதுவுமே பண்ணல, ஒரு கூட்டங்கள் போடல, அறிவிச்சிட்டாங்க, ஓட படார அறிவிச்சிட்டாங்க, இவங்களும் ஏத்துக்கிட்டாங்க அதை.
ஆமா,
ஓஹோ, அதனால வந்து பாரசுடைய கைக்கூலிகளா இருக்கிறாங்கன்ற மாதிரி நீங்க குற்றச்சாட்டு பண்றீங்க. சரிங்க சார், நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள். நன்றி.
நன்றி நன்றி.